அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 2/8/2025, ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் ஆடி 17ஆம் நாள், இன்று சனிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் கொடுங்கோன்மை, குறள் 558. இன்மையின் இன்னாது உடைமை முறை செய்யா மன்னவன் கோர்கீழ்படின். தெளிவுரை: முறை செய்யாத அரசனுடைய கொடுங்கோல் ஆட்சியின் கீழ் இருக்க பெற்றால் வறுமையை விட செல்வ நிலை துன்பமானதாகும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் சுக்கிரன், அதோடு கூட குரு, கடகத்தில் புதன் வக்கரமாக, அதோடு கூட சூரியன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், துலாமில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்கரமாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும் உங்களுக்கு. தொழில் செய்பவர்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படும். தொழிலில் உள்ள சிக்கல் குறையும். வேலையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு எதிர்பார்க்கலாம். இன்று சுற்றுலா செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். சிலருக்கு அது நிம்மதியை தேடும் பயணமாக இருக்கும். அக்கம் பக்கம் பார்த்து பழக வேண்டும். சுற்றத்தாரின் எதிர்ப்புகள் உண்டாகும். இன்று கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். இன்று உங்களின் பேச்சு சாதுரியம் பெருகும். பெரியோர் நட்பு கிடைக்கும். ஆனாலும் பாருங்கள், இன்று சிறிது சோம்பேறித்தனம் இருக்கத்தான் செய்யும். இன்று உங்களின் பெயர் சொல்லி அழைப்பதை விட நீங்கள் கற்ற கல்வி வழியாக அல்லது நீங்கள் கற்ற வித்தை வழியாக இன்று அடுத்தவர்களால் அடையாளப்படுத்தப்படுவீர்கள் நீங்கள். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் விரல்களின் உபாதைகள், இடது காது பிரச்சனை, ENT பிரச்சனை, மறதி, தோள்பட்டை தொடர்பான வேதனை, தொண்டை நரம்பு வலி மற்றும் அது தொடர்பான நோய்கள், வலிப்பு, சிற்றெலும்புகள் நொறுங்குதல் அல்லது வளைதல் இப்படியாக ஏற்படும் கவனம் இருக்கட்டும். இன்று நீங்கள் பேங்க், ஃபினான்ஸ், பூஜை சாமான் கடைகள், yoga centre, tuition centre, trust, நீதிமன்றங்கள், கோயில், அரச சபைகள், அசம்பிளிஸ், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று முருகேசன், மணி, சுப்பிரமணி, மணிகண்டன், மணிமேகலை, பாண்டியன், அபி, வாசுகி, மாலினி, சசிகலா, சக்திவேல் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கீரை, முள்ளங்கி, வெள்ளரிக்காய், பீர்க்கங்காய், பாகற்காய், கேரட், பீன்ஸ், பீட்ரூட், சுண்டல் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.